காலையில் செய்யும் இனிதானெல் செய்யும் இணை வந்த கோளியல் செய்யும் கொடுங்கூற்றியன் செய்யும் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடும்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினேன் உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் பெயர்களுக்கு சைதே ராஜாவின் அன்பான வணக்கங்கள் உங்கள் அத்துணை பேருக்கும் பொங்கல் திருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் இந்த எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க கும்பராசி ராசி காலப்புருஷனுக்கு பதினோராவது ராசி சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு இப்போது சனி பகவான் கும்பத்தில் ஆட்சி வீடத்தில் மூலத்திரி வீடு அமக்களமாக இருக்க அவிட்டம் மூன்று நான்கு பாதங்கள் சதயம் போரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கியது இந்த கும்பராசி இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வருமானம் எப்படி இருக்கும் ரொம்ப சிறப்பாக இருக்கும் குடும்பத்தில் ஒரு நல்ல பண வரவு பொருள் வரவு இருக்கும் விருந்தினருடைய வருகையும் நண்பர்களுடைய வருகையும் வீடே ஒரு சந்தோஷமாக இருக்கும் ஆனாலும் ரெண்டாவிடம் ராகு இருக்கிறதால வருமானம் அதிகரிக்கும் அதே நேரத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் இந்த பிபிஓ சாப்ட்வேர் ஆர்டுவேர் தபால் தந்திலாக்கா கொரியர் சர்வீஸ் விளையாட்டு வீரர்கள் வீராங்கனைகள் நடனக் கலைஞர்கள் ஸ்டண்ட் கலைஞர்கள் பின்னணி பாடகர்கள் இசை அமைப்பாளர்கள் இசை வல்லுநர்கள் சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள் டெக்னீஷியன்கள் எடிட்டர்கள் கேமராமேன்கள் புகைப்படக் கலைஞர்கள் அத்துணை வேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டும் இளைய சகோதரர்களால் ஆதரவு உண்டு தூர தேசத்திலிருந்து நல்ல தகவல் வர இருக்கிறது ஆறாம் இடத்து அதிபதி சந்திரன் நாலாம் இடத்தில் வந்து அமர்ந்திருக்கிறார் குடும்ப அதாவது உங்களுக்கு எதிரிகளால் சில பிரச்சனைகள் வரும் வண்டி வாகனங்கள் செலவுகள் வைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க எச்சரிக்கையா இருக்கணும் மற்றபடி ஐந்தாம் இடத்து அதிபதி புதன் குரு பார்வை பற்றி ஐந்தாம் இடத்தை பார்ப்பதால் குலதெய்வத்தினுடைய பிளஸ்ஸிங் அனுகிரகத்தால் இந்த வாரம் எல்லாம் நல்லபடியாக நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குங்க திருமண வயதில் இருக்கும் அன்பர்களுக்கு திருமணம் கூடி வரும் கணவன் மனைவி ஒற்றுமை சந்தோஷம் குதூகலம் ஏற்படும் ஆனால் குடும்ப உறுப்பினர்களிடையே கொஞ்சம் எச்சரிக்கையாக பேசுங்க எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்தில் கேது பகவான் இருக்கிறதால வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் கொஞ்சம் எச்சரிக்கை தேவை கொஞ்சம் அடுத்தவங்களுக்கு பஞ்சாயத்து பண்ணுறேன் நல்லது பண்ணு போய் எதா எடாகுலமா பிரச்சனைகளை மாற்றிக்கொள்ளாதீர்கள் போலீஸ் ஸ்டேஷன் வம்பு வழக்குன்னு பிரச்சனைகள் வரும் எது எப்படி இருந்த போதிலும் ஒன்பதாம் இடத்து குரு பார்வை இருப்பதால் சிறப்பான ஒரு அம்சத்தை பெறப்போகிறீர்கள் லட்சுமி கடாட்சம் நிறைந்த ஒரு காலகட்டம் வெளிநாடு போகவிருக்கும் இந்த கும்பராசி அன்பர்கள் தாராளமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் வெளிநாடு போங்க உயர்கல்விக்காக போகலாம் உத்தியோகத்துக்காக போகலாம் அல்லது சொந்த தொழிலுக்காக கூட செல்லலாம் எதற்கு சென்றாலும் உங்களுக்கு நல்லது நடக்கும் ஒரு சிலர் ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் இருக்கும் கோயில் குளங்களுக்கு போயிட்டு வருவீங்க ஒரு சிறப்பான ஒரு காலகட்டம் யோக பாக்கியங்கள் நிறைந்த ஒரு அமைப்பு ஏன்னா ஒன்பதாம் இடம் பாகிஸ்தான் குருவர்களும் திருவர்களும் நிறைந்த ஒரு அற்புதங்கள் இருக்கிறது இந்த வாரம் பத்தாம் சனி பகவான் பார்க்குறதால இந்த வாரம் நீங்கள் தான் வேலை பார்க்கணும் ரொம்ப அதிகமான உழைப்பு தேவைப்படும் இந்த மேலா மினிக்கு எல்லாம் வேலை பார்க்க முடியாது சொந்த தொழிலாக இருந்தாலும் சரி அரசு உத்தியோகமாக இருந்தாலும் சரி தனியார் துறைகளுக்கு போ போனாலும் சரி நீங்கள் எந்த துறையில் வேலை பார்த்தாலும் எட்டவர் டியூட்டின்னா பத்து வேலை பார்க்க வேண்டிய சூழலு தள்ளப்படுவீர்கள் அதனால் எச்சரிக்கையாக இருங்க விழிப்புணர்ச்சியாக இருங்க மற்றபடி உங்களுக்கு பதினோராம் இடம் குரு பார்வையில் இருப்பதால் செய்யும் தொழிலில் நல்ல லாபத்தை பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பாரம் தொட்டது தொடங்க போகிறது தொடாததெல்லாம் கூட தொடங்க போகிறது அப்படின்னு சொல்லலாம் பதினோராம் இடம் என்பது எண்ணிய செயலில் ஈடேற போகிறது முதல் திருமணம் உரிவி ஏற்பட்டு இரண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்லது நடக்கப் போகிறது செவ்வாய் அதாவது ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ் பில்டர்ஸ் கட்டிடக் கலைஞர்கள் இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள் செங்கல் மணல் ஜல்லி ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணியாற்றபவர்கள் காவல்துறை தீயணைப்புத்துறை மருத்துவத்துறை ராணுவத்துறை ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஐஎஃப்எஸ் போன்ற பதவியில் இருக்கும் அன்பர்கள் கலைநிலை ஊழியர்கள் இன்னும் பிற அரசு ஊழியர்கள் தனியார் துறையில் பணிபுரிபவர்கள் அத்துணை பேர்களுக்கும் அற்புதமான ஒரு வாரம் நல்லது நடக்கப் போகிறது சும்மா சாதாரணமாக போய் நீங்கள் வேலை பார்த்தீங்கன்னாலும் ஒரு பெரிய ஒரு வெற்றியை தேடித்தரும் சொந்த தொழிலில் நல்ல லாபம் உத்தியோகத்தில் ஒரு நல்ல ஒரு மகத்துவம் மே மேன்மை தரக்கூடிய ஒரு அமைப்பு பத்திரிகைத்துறை எழுத்துத்துறை எழுத்தாளர்கள் கவிஞர்கள் ஆடிட்டர்கள் வங்கி பணியாளர்கள் வழக்கறிஞர்கள் ஆசிரியர்கள் பேராசிரியர்கள் இலக்கியவாதிகள் சொற்பொழிவாளர்கள் ஜோதிட அறிஞர்கள் எல்லோருக்குமே சிறப்பை தரும் நல்ல ஒரு லாபத்தை பெற்று தரும் ரெகினேஷன் கண்டிப்பாக கிடைக்கும் அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா தாய்மாமன் மற்றும் மைத்துனர் வகையில் ரொம்ப ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் வாழ்க்கை துணை அது பெண்களால் ஆதாயம் பெறப்போகிறீர்கள் ஒன்று அவங்க வேலை பார்க்குற இடத்துல ப்ரொமோஷன் இன்க்ரிமெண்ட் கிடைக்கணும் இல்லை அவங்க பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜொல்சை கொண்டு வரணும் இப்படி உங்களுக்கு நல்ல பல அற்புதங்கள் போகிறது குடும்பத்தில் வருமானம் என்பது ஒரு அளப்பரிய ஒரு வருமானம் தொழில் ரீதியாக நினைத்ததை விட இருமடங்கு வருமானம் கிடைக்கும் செலவினங்கள் அப்படின்னு பார்த்திங்கன்னா தந்தை மூலமாக செலவினங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது ஒரு சிலர் அரசு கடன் வாங்கியிருப்பீங்க அந்த கடனை பயிற்சல் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு கூட இருக்கும் மற்றபடி குடும்பத்தில் அமைதி நிம்மதி சந்தோஷம் இருக்குமானா கொஞ்சம் கலவரமாக தான் இருக்கிற மாதிரி தெரியும் நீங்கள் அனுசரித்து போங்க கணவன் மனைவி ஒற்றுமை குடும்ப உறுப்பினர்கள் கொஞ்சம் டெ டென்ஷன் படுத்துவாங்க ஒரு சிலருக்கு அலைச்சல்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருந்தாலும் செலவும் அசுப செலவும் சேர்ந்தே வரக்கூடிய ஒரு வாரம் இந்த வாரம் நீங்கள் வந்து பல மேன்மைகள் போகிறது வெளிநாடு போகக்கூடிய அன்பர்களுக்கு நல்லது நடக்கப் போகிறது உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கும் அதிகபட்ச வே அதாவது உழைப்பு தேவைப்படுமே ஒழிய உங்களை பொறுத்தவரையிலையும் நல்ல சம்பாத்தியம் சந்தோஷத்தை பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாரம் என்று சொன்னால் மிகையாக நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களை பொறுத்தவரையிலையும் ஏழாம் இடத்த அதிபதி சூரியன் பன்னிரெண்டில் இருக்கார் மனைவி வழியால் கூட செலவினங்கள் ஏற்படும் அவங்க வீட்டுக்கு உண்டான வெளியே பொருட்களை தான் வாங்குவாங்க மனைவி வழியால் வருமானமும் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது சுபச்செலவுகள் தான் மிஞ்சுகிறது வழி அசுப செலவு கொஞ்சம் கம்மி தான் மொத்தத்தில் வங்கி கணக்கில் இருப்பில் காசு பணம் போய் தங்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பாரம் என்று சொன்னால் மிகையாகாது பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள் முருகப்பெருமானை வணங்குங்கள் வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது